வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரெடிமேட் டாப்பில் கழுத்தை எப்படி வந்து ஆல்டர் பண்ணுறது. அதாவது கழுத்து என்ன இருக்கும், அகலமாக இருக்கும். இந்த டாப் அப்படி இல்லை, சில டாப்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அகலமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய டாப்லாம் வந்து எப்படி கழுத்தை ஆல்ட்ரு பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு இந்த இடத்துல சென்டரில் ஒரு பட்டன் இல்லாமல் டிசைன் இல்லாமல் வேறு எதை ப்ளைனாக இருக்குன்னா, நீங்கள் இந்த இடத்துலேருந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்குமே, ஓகேங்களா. அப்போ இப்படி லைட்டாக இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இப்படி ஒரு ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து சின்னதாக குட்டியாக உங்களுக்கு எவ்வளோ எக்ஸஸ் இருக்கோ அவ்வளோ எக்ஸஸ் வந்து லென்த்துக்கு ஃபோல்ட் பண்ணி இந்த இடத்துல வரையில கீழே வரையில என்ன பண்ணால் உங்களுக்கு அந்த பாயிண்ட் ஷார்ப்பாக வரணும். பிடிக்கும்போது இந்த இடம் வந்து லைட்டாக தான் பிடிக்கணும், தெரியக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப கம்மியாக இங்கே கொஞ்சம் எச்சா பிடிச்சி இங்கே ரொம்ப கம்மியாக பிடிச்சி தைச்சி இந்த இதை வந்து நம்ம இது பண்ணலாம். இந்த லூஸை வந்து நம்ம டைட் பண்ணலாம். அதுவும் ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது நிறைய பேர்த்துக்கு கழுத்து அகலமாகிடுச்சு, தெரியாமல் கட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அந்த மாதிரி ஆப்ஷன் பண்ணலாம். இல்லை மேக்ஸிமம் பார்த்தா நம்ம வந்து இந்த இடத்துல பிடிக்கிறது தான் கரெக்டாக வரும், ஓகேங்களா. இந்த இடம் அதே மாதிரி இங்கே கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு எவ்வளோ லூஸ் இருக்கோ அவ்வளோக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிட்டு இங்கே போவையில் என்ன பண்ணிடணும், இங்கே மேலே போயிடணும். இந்த தையல் இங்கே ஆரம்பிச்சிங்கன்னா மேலே கிட்ட இங்கே போயிடணும், ஓகேங்களா. ஏன்னா நமக்கு ஆம் ஹோல் இங்கே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இப்படி கிராஸாக போய் இங்கே ஜாயின் பண்ணிடுங்க, ஓகேங்களா. ஸோ அப்படி வந்து நம்ம இந்த லூஸை வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். ரெண்டு கழுத்து சைட்லேயும் நம்ம ரெண்டு ஷோல்டர் சைட்லேயும் நம்ம என்ன பண்ணலாம், இப்படி மடக்கி இங்கே பிடிச்சிக்கலாம், ஓகேங்களா. கரெக்டாக இங்கே ஆரம்பிச்சிங்கன்னா இங்கே இவ்வளோ தூரம் பிடிக்கிறீங்கன்னா அங்கே கிட்ட போவையில் மேலே வந்துடணும், ஓகேங்களா. கிட்ட போவையில் இங்கிட்ட மேலே வந்துடணும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது மூலிமா நம்ம என்ன பண்ணலாம், கழுத்து லூஸை அட்ஜஸ்ட் பண்ணலாம். Thank you for வாட்சிங் this channel. இந்த மாதிரி டிப்ஸ் கேட்குறேன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.